அனைவருக்கும் வணக்கம். கற்றலை விட கேட்டல் எளிது. வாசிப்பு தன்மை குறைந்து போகும் இந்த காலகட்டத்தில் செவிக்கு இனிதாக ஆற்காடு குமரனின் கவிதைகள் தங்கள் மதிக்கு வேண்டி. இது ஒரு தாயின் குமுறல். பிள்ளை செல்வம் வேண்டும் என்று பிரகாரத்தை சுற்றி வந்தேன். மழலை வரம் வேண்டித்தானே மரத்தில் தொட்டில் கட்டி வந்தேன். மடிப்பிச்சை ஏந்தி வந்தேன் மழலை இச்சை தீர வேண்டி. மலடி என்ற பெயரை நீக்க மனம் உருகி வேண்டி வந்தேன். வைத்த சாட்சி நடக்கணும்னு அடிப்பிரதட்சணம் நானும் செய்ய அடி நிறைஞ்சு படிப்படியா மடி கணக்க மாசமாச்சு. ரெண்டு உசுறு நிறைய வேணும் பெத்த உசுறு தான் ஊட்ட வாந்தி மயக்கம் வந்து போச்சு. மாவடு தேடி நாவு போச்சு. சாம்பல் மீது மோகம் ஆச்சு. அரியா வண்ணம் சுவைக்கலாச்சு. மூணு மாசம் போன பிறகு முழு மதியாய் முகமும் ஆச்சு. நான்கு ஐந்து மாதங்களில் உளமும் உடலும் பலமும் ஆச்சு. நாட்கள் தள்ளி போனதானு நாலு பேரு கேட்கையில நாயகன் தள்ளி போனதை எண்ணி நானும் நித்தம் வேட்கையிலே. பச்சை உடம்பு காரின்னு பக்கத்துல வருவதில்லை. காமம் இங்கு காதலாச்சு. கையில் குழவி மழலை பேச்சு. முதலிலே நாள் கணக்கு, இடையிலே மாசக்கணக்கு, முடிவிலே நாள் கணக்கு, நாழிகையிலே நீ எனக்கு. வறுமையில் உதித்தால் என்ன செல்வம் என பெயரை வைத்தேன். வளமையாய் நீ வாழிட வேண்டி எளிமைதனையே வழிமொழிந்தேன். உள்ளிருந்து உதைக்கையிலே உளம் மகிழ்ந்தேன் மகனே நான். தள்ளிவிட உதைக்கிறாய் என்று தளர்ந்து தகர்ந்தேனடா. நன்று. நன்றி, வணக்கம்.